இயேசுவின் திருஇருதய வணக்க மாதம் 30ஆம் தேதி. இயேசுவின் திருஇருதயத்துக்கு உகந்த ஓர் குடும்பம். இயேசுவின் திருஇருதயத்துக்கு தங்களை காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கும் கத்தோலிக்க குடும்பங்களெல்லாம் நசரேத்தோர் திருக்குடும்பத்தின் புண்ணிய மாதிரிகளை உத்தம விதமாய் பின்பற்ற பிரயாசப்பட வேண்டும். அங்கே புனித சூசையப்பரும் மரியன்னையும் கட்டளையிட்டார்கள். திவ்ய இயேசு அவர்களுக்கு கீழ்ப்படிந்தார். என்றாலும் ஆண்டவருடைய சுபாவம்தான் சகலத்தையும் நடத்தி கொண்டு வந்தது. அவர்களுடைய ஜெபம், வேலை, அசனம், சம்பாஷணை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு புண்ணிய முயற்சியாகவும் பக்தி முயற்சியாகவும் நன்மாதிரிகைக்குரியதாயிருந்தது. இந்த குடும்பத்திலுள்ள மூவரும் தங்கள் சொந்த வீடாகிய தேவாலயத்தில் தங்கள் பாக்கியத்தை கண்டடைந்தார்கள். மாலை பொழுதில் மூவரும் ஒன்று சேர்ந்து சம்பாஷணை செய்வார்கள். அந்த சம்பாஷணை பக்தி கடுத்ததாகவே இருக்கும். திவ்ய இயேசுவின் வார்த்தைகள் அவருடைய திரு இருதயத்திலிருந்து புறப்படும் வார்த்தைகள். அவர் வேதம் போதிக்கும் போது ஜனத்திரளின் இருதயத்தை இளக்கி அவர் பரிசமாய் இழுத்தது அவரது தெய்வீக வார்த்தைகள்தான். திவ்ய இயேசு வெளியரங்க வாழ்வில் தமது பிள்ளைகளாகிய அப்போஸ்தலர்கள் நடுவில் இருந்தபோதும் குடும்பத்தின் தகப்பன்மார்களும் உத்தம மாதிரியாய் விளங்கினார்கள். அவர்களுடைய ஆத்ம சரீர நன்மையை பற்றி மிக கவலை எடுத்துக்கொள்கிறார். அவர்களுக்கு போதிக்கிறார். பட்சத்தோடும் உறுதியோடும் அவர்கள் குற்றத்தை கண்டித்து திருத்துகிறார். அவர்கள் நடுவில் சமாதானமும் தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் உள்ள ஒற்றுமையும் குடிகொண்டிருக்க செய்கிறார். அவர்கள் ஆத்ம சரீரத்துக்கு அபாயம் அறிவிக்கும் எதிரிகளிடமிருந்து அவர்களை காப்பாற்றுகிறார். மாறாத பிறர் அன்போடு அவர்களோடு புழங்குகிறார். கடைசியாய் சகல புண்ணியங்களையும் அனுசரித்து அவர்களுக்கு இடைவிடாமல் நன்மாதிரிகை காண்பிக்கிறார். அப்போஸ்தலர்கள் நடுவில் திவ்யேசு நடந்தது போல் நல்ல கத்தோலிக்க குடும்பத்தில் உள்ள தாய் தந்தையர்களும் தங்கள் பிள்ளைகளின் நடுவில் நடப்பார்கள். தங்கள் பிள்ளைகளின் படிப்பினைக்கும் ஆத்ம மீட்புக்கும் உத்தரவாதிகளான அவர்கள் தாங்கள் இயேசு கிறிஸ்துவின் பதிலாளிகள் என்று எண்ணிக்கொள்ள கடவார்கள். அவர்களுடைய இளம் பிராயத்திலேதான் விசுவாசத்தின் பிரதான சத்தியங்களையும் எங்குமிருந்து எல்லாவற்றையும் பார்க்கிற தேவ சந்நிதானத்தையும் அவர்கள் அடைய வேண்டிய மோட்ச பாக்கியத்தின் நினைவையும் விலக்க வேண்டிய நரகத்தின் நினைவையும் ஆத்துமத்துக்கு கேடு வருவிக்கிற பாவத்தின் மேல் பகையையும் கடைசியில் சகல கிறிஸ்தவ புண்ணியங்களின் அனுசரிப்பையும் அவர்களுடைய மனதிலும் இருதயத்திலும் பதியும்படி செய்ய வேண்டியது. பிள்ளைகள் தங்கள் பெற்றோர்களின் நற்புத்திமதிகளையும் நன்மாதிரிகைகளையும் எப்போதும் நினைத்து கொள்வார்கள் என்பது ஒரு பக்கத்தில் உண்மையானால், வேறொரு பக்கத்தில் அவர்கள் பெற்றோர்களிடம் கண்ட துர்மாதிரிகைகளும் அவர்கள் ஞாபகத்தை விட்டு ஒருபோதும் விலகாது. இந்த ஞாபகம் அவர்களுடைய மீட்பு விஷயத்தில் வெகு ஆபத்தான விசாரத்தை விளைவிக்கும். இயேசுவின் திரு இருதய பக்தியில் விளங்கும் பெற்றோர்கள் தங்கள் குடும்பத்தையும் வீட்டையும் அத்திரு இருதயத்தின் தேவாலயமாக ஏற்படுத்துவார்கள். இந்த தேவாலயம் பரிசுத்த தனத்திலும் புனிதத்தனத்திலும் விளங்கும்படி காப்பாற்றுவார்கள்.
இயேசுவின் திரு இருதயம் புனித மார்கரித் மரியம்மாள் வழியாக உலகத்துக்கு தம்மை அறிவித்த சில வருஷங்களுக்கு பிற்பாடு பாரலே மோனியால் மடத்தில் ஒரு சிறு ஜெபக்கூட்டம் கட்டப்படுவதை பார்த்து இந்த கன்னியாஸ்திரி வெகு ஆறுதல் அடைந்தாள். என்றாலும் இந்த சொற்ப ஆரம்பத்தோடு அவள் திருப்தி அடைந்திருக்கவில்லை. ஆதலால் மடத்தின் எல்லைக்குள் இயேசுவின் திரு இருதயத்துக்கு ஸ்தோத்திரமாக வேறோர் பெரிய ஜெபக்கூடம் கூடிய சீக்கிரம் கட்ட உத்தரவாகும்படி மடத்து பெரிய தாயாரை வெகுவாய் கெஞ்சி கேட்டாள். அவளுடைய விண்ணப்பம் பலித்தது. 1688ஆம் வருஷம் ஜெபக்கூடம் கட்டி முடிந்து அநேக குருக்கள் கிறிஸ்தவர்கள் கூடியிருக்க வெகு ஆடம்பரமாய் மந்திரிக்கப்பட்டது. பீடத்தின் மேலே வெகு நேர்த்தியாய் சித்தரிக்கப்பட்ட அழகான இயேசுவின் திரு இருதய படம் ஒன்று நிறுவப்பட்டிருந்தது. அதை பார்த்தவுடன் புனித மார்கரித் மரியாம்மாளுடைய இருதயமானது சந்தோஷத்தால் அகமகிழ்ந்து பூரித்தது. மந்திரிக்கும் சடங்கு நடக்கும்போது ஜெபக்கூடத்தின் ஓர் மூலையில் முழந்தாள் படியிட்டு பரவசத்தில் இருந்தவள் போல் காணப்பட்டாள். திரு இருதய மகிமைக்கு முதல் அடையாளமாக ஏற்பட்ட இந்த ஜெபக்கூடத்துக்கு மார்கரித் மரியம்மாள் அடிக்கடி வந்து வேண்டிக் கொள்வாள். மாதத்தின் முதல் வெள்ளிகளில் மடத்திலுள்ள சகலரும் இயேசுவின் திரு இருதயத்துக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வருவதை பார்க்கும்போது அவள் அனுபவித்த சந்தோஷத்துக்கு அளவில்லை. இந்த ஜெபக்கூடம் இன்னும் இருக்கிறது. திரு இருதய அன்பர்கள் நாளது வரை அதை பக்தியோடு சந்தித்து வருகிறார்கள். ஆத்தும ரட்சணிய ஆவலால் அயராமல் உழைத்து வரும் கோயம்புத்தூர் மிஷனை சேர்ந்த வேத போதகர்கள் தற்போது கோயம்புத்தூர் பட்டணத்திலேயே ஒரு அழகான கோவிலில் இயேசுவின் திரு இருதயத்துக்கு ஸ்தோத்திரமாக கட்டியிருக்கிறார்கள். இந்த இடம் இயேசுவின் திரு இருதய பக்திக்கு ஆஸ்பதமாகி கிறிஸ்தவர்களுடைய புனிதப்படுத்துதலுக்கும் பிற மதத்தினர் மனம் திரும்புதலுக்கும் அவசியமான கொடைகளுக்கு ஊற்றாக விளங்கும் என்பதற்கு சிறிதும் சந்தேகமில்லை. நம் இந்தியாவின் தலைநகரான டெல்லியிலும் இன்னும் பெங்களூர், கும்பகோணம், மங்களூர், வீராப்புள்ளி, கொல்லம், எர்ணாகுளம், சங்கனாச்சேரி, கொழும்பு, பர்மா, மலாக்கா முதலிய தீவு தீவாந்தரங்களை சேர்ந்த மிஷன்களிலும் அநேக நேர்த்தியான தேவாலயங்கள் இயேசுவின் திரு இருதயத்துக்கு ஸ்தோத்திரமாக கட்டப்பட்டிருப்பதை காணலாம். இந்த உன்னத இடத்திலிருந்து இயேசுவின் திரு இருதயமானது கிறிஸ்தவர்களுடைய அர்ச்சிப்புக்காகவும் அஞ்ஞானம் நிறைந்த இவ்விந்திய தேசமும் இதை போன்றே மற்றெந்த நாடுகளும் மனம் திரும்பி இரட்சணியம் அடையும்படியாகவும் ஓயாமல் வேண்டிக் கொண்டு வருகிறது. இத்திரு இருதயத்தோடு நாமும் ஒன்றித்து, விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன் என்று வேண்டிக் கொள்வோம்.